இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குக்கிங் வீடியோ கிடையாது. வீட்லேயே ஹெல்த்தியான சுத்தமான செக்கு எண்ணெய் எப்படி எடுக்கலாங்கிறத பார்க்கலாம். நாங்கள் மினி செக்கு ஆயில் மிஷின் ஒன்று வாங்கியிருக்கோம். இதில் வேர்க்கடலை, எள், தேங்காய், பாதாம் இதெல்லாம் போட்டு எண்ணெய் எடுத்துக்கலாம். இன்றைக்கி வேர்க்கடலை எண்ணெய் மட்டும் எப்படி எடுக்கிறதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ நம்ம மிஷினை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ கடலெண்ணெய் எடுக்கிறதுக்கு டூ ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ் நம்மளுக்கு வேணும். அதை இதில் நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ டெம்பரேச்சர் ரீச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபில்டரை இங்கே வச்சிடலாம். ஆயில் அதில் கலெக்ட் ஆகிடும். இப்போ நம்ம ஸ்குவீசரை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேர்க்கடலையை இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு புண்ணாக்கு இங்கே தனியாக வெளியே வந்துடுச்சு. ஆயில் இங்கே கலெக்ட் ஆகிடுச்சு. நம்ம போட்ட கடலையெல்லாம் அரைச்சி முடிச்சிடுச்சு. எண்ணெய் எல்லாம் இங்கே இந்த பாத்திரத்தில் கலெக்ட் ஆகிருக்கு. இந்த எண்ணெயில் இப்போ நிறைய கசண்டல் இருக்கும், அப்படியே யூஸ் பண்ண முடியாது. ஒரு நாள் நைட் ஃபுல்லாக இந்த பாத்திரத்தில் விட்டுட்டா மறுநாள் கசண்டல் எல்லாம் நல்லா செட்டில் ஆகிடும். அதை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் நேற்று அரைச்சி வச்சிருந்த எண்ணெய் நைட்டு ஃபுல்லாக அந்த கசண்டல் எல்லாம் செட்டில் ஆகி நான் காலையில் எடுக்கிறப்போ இவ்வளோ எல்லோவிஷாக அழகாக பியூரான எண்ணெய் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி பியூரான எண்ணெய் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.